ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 18.1.1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சாட்சாத்கார மூர்த்தி மற்றும் பரிஸ்தா ஆவதற்கான அழைப்பு. நேற்றைய பகுதியினுடைய தொடர்ச்சியாக பரிவர்த்தனை ஆவதற்காக உறுதிமொழி. மதுபனை என்ன மகிமை செய்கிறீர்கள்? பாப்தாதா கேட்குறாங்க, இது பரிவர்த்தனை செய்யக்கூடிய பூமின்னு சொல்கிறீங்க. நீங்கள் எல்லோருமே பரிவர்த்தனை பூமியில் அல்லது வரதான பூமியில் வந்திருக்கீங்க. தன்னில் மற்றும் மற்றவர்களுடைய வரதானத்தின் அனுபவத்தை செஞ்சீங்களான்னு கேட்குறாங்க. இங்கு வர்றது அப்படின்னா வரதானத்தை அடைவது, பரிவர்த்தனை செய்வது. இப்போ என்ன பரிவர்த்தனை செய்யணும்? விசேஷமாக எந்த பலகீனம் மற்றும் எந்த சமஸ்காரம் அவ்வப்பொழுது தடை ரூபமாக ஆகுது, அந்த மாதிரி சமஸ்காரம் மற்றும் பலகீனத்தை இங்கு பரிவர்த்தனை செய்து செல்லணும். அப்பதான் தன்னில் பரிவர்த்தனை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்வோம். விசேஷ ஊக்கம், உற்சாகம் மற்றும் முழு ஈடுபாட்டோடு இங்கு வரை வந்து சேர்ந்திருக்கீங்க அப்படின்னா இங்கு மதுபனில் தன்னுடைய முழு ஆர்வம் மற்றும் ஈடுபாட்டை அந்த மாதிரி அக்னி ரூபமாக ஆக்குங்க. அந்த அக்னியில் அனைத்து வீணான எண்ணம், அனைத்து பலகீனங்கள் இன்னும் விலகாமல் இருக்கும். பழைய சமஸ்காரங்கள் பஸ்பம் ஆகிவிடட்டும். மதுபனை அஸ்வமேத ருத்ரஞான மகா யஜ்யம் அப்படின்னு சொல்லப்படுது. யஜ்யத்தில் என்ன செய்யப்படுது? ஸ்வாகா செய்யப்படுது. நீங்கள் குழந்தைகளும் தினசரி எழுந்து அமர்ந்து வேளையில் முழு ஈடுபாட்டின் அக்னியின் யஜ்யத்தை படைக்கிறீங்க. அந்த ஈடுபாடுங்கிற அக்னியில் தன்னுடைய பலகீனத்தை ஸ்வாகா செய்கிறீங்க. ஆனால் இது மகா யஜ்யம். மதுபனில் வருவது அப்படின்னா மகா யஜ்யத்தில் வருவது. மதுபனில் வருவது அப்படின்னா மகா யஜ்யத்தில் வருவது. மதுபனை ஏன் மகா யஜ்யம் அப்படின்னு சொன்னோம்? ஏன் அப்படின்னா இங்கு அநேக ஆத்மாக்களின் முழு ஈடுபாட்டின் அக்னியின் கூட்டம் இருக்குது. அப்ப எப்படி அநேக தடவைகள் சுயம் தானே உறுதிமொழி எடுக்கிறீங்க, எண்ணத்தை உருவாக்குறீங்க, அதே மாதிரி மதுபனில் நீங்களும் அந்த மாதிரி உறுதிமொழி எடுக்கிறீங்களா? எண்ணத்தை உருவாக்குகிறீர்களா? என்ன நினைக்கிறீங்க? வருங்காலத்தில் அது முற்றிலுமே இல்லாமல் போயிடும் அளவுக்கு அந்த மாதிரி ஆகுதி போடுகிறீர்களா? மகா யஜ்யத்தில் மகா ஆகுதி, அதாவது மகா அர்ப்பணம் போடணும். சாதாரண ஆகுதி கிடையாது. அநேக ஆத்மாக்களின் முழு ஆர்வம் மற்றும் ஈடுபாட்டின் அக்னி இருக்கும்பொழுது ஆகுதி போட்டிங்களா?
இங்கிருந்து செல்றீங்க, போட்டுட்டு செல்றீங்களா அல்லது இப்பொழுது மீண்டும் திரும்பி எடுத்துட்டு போறீங்களா? அல்லது எந்த விதமான எல்லையும் எண்ணையும் போடுவது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எத்தனை தடவை மகா யஜ்யத்தில் வர்றீங்களோ அத்தனை தடவை மகா யஜ்யத்தில் ஆகுதி போட்டிருக்கிறேனா அப்படின்னு சோதனை செஞ்சு பாருங்க. சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகியிருக்கீங்களா அல்லது திரும்பி எடுத்து செல்றீங்களா? ஆகுதி சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகிவிடுதா அல்லது உங்களிடமே இருந்துடுதா? இது பழைய உலகத்தில் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி யோசிக்கலையே. ஆனால் அந்த மாதிரி ஆகுது. பலகீனமானவங்க கையை பின்னுக்கு இழுத்துடுறாங்க. ஒருவேளை ஆகுதி போடுறதுல பலகீனமானவராக இருக்கீங்க அப்படின்னா வெப்பம் இருக்கிற காரணத்தினால பாதி ஆகுதி வெளியிலும் பாதி ஆகுதி உள்ளும் விழுந்துருது. இங்கே இருக்கும் பொழுதும் செய்யலாமா அல்லது வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஆகுமா அல்லது ஆகாதா, செய்ய முடியுமா அல்லது செய்ய முடியாதா அப்படிங்கிற புத்திங்கிற கையை முன்னுக்கும் பின்னுக்கும் கொண்டு சென்று கொண்டே இருக்கீங்க. ஆகையினால சம்பூர்ண சுவாகா ஆகுது. ஒரு ஓரமாக இருந்துடுது, சிதறிடுது. எப்போ சம்பூர்ண சுவாகா ஆகலை அப்படின்னா சம்பூர்ண வெற்றி ஏற்படலை. அதிகமாக யோசிக்கிறீங்க, குறைவாக செய்கிறீங்க அப்படின்னா பலனும் குறைவாகத்தான் கிடைக்கும். முதல்ல தைரியம் குறைவாக இருக்குது, எண்ணம் சக்திசாலியானதாக இல்லை அப்படின்னா காரியத்தில் பலமும் இருப்பது கிடையாது. ஆகையினால பலனும் குறைவாக இருக்கும். பிறகு என்ன செய்கிறீங்க? பாதி இங்கேயும் பாதி அங்கேயும் சிதற விடுறீங்க அப்படின்னா வெற்றி ஏற்படுறது இல்லை, இல்லையா? இப்போ உங்கள் அனைவருடைய ரிசல்ட்டாக என்ன ஆகியிருக்குது? வெற்றி ஏற்பட்டதா? யஜ்யத்தில் சம்பூர்ண ஆகுதி இடப்பட்டதா அல்லது சிதறிவிட்டதா? இப்பொழுது என்ன யோசிக்கிறீங்களோ அதை நடைமுறையில் இன்றிலிருந்து இந்த பலகீனம் மீண்டும் வராது என்று நிரப்பி செல்லணும். சம்பூர்ண சமர்ப்பணம் செய்வதற்கு துணிச்சல் இருக்குதா அல்லது குறைவாக இருக்குதா? விநாசம் ஏற்படலை அப்படின்னா, சொர்க்கம் வரலை அப்படின்னா சென்றடைவோமா அல்லது இல்லையா? பின் மனிதர்கள் என்ன சொல்வாங்க? அந்த மாதிரி புத்திசாலியாக ஆகாதீங்க. அனைவருக்கும் இந்த நிலைமை தான். முதல்ல கையை முன்னுக்கு கொண்டு வாங்க வர்றாங்க. முதல்ல கையை முன்னுக்கு கொண்டு வர்றாங்க. பின்பு வெப்பம் வருது அப்படின்னா கையை பின்னுக்கு இழுத்துடுறாங்க. தைரியம் வருது, ஆனால் கொஞ்சம் தடை வருது அப்படின்னா அடிகள் பின்னால் எடுத்து வச்சிடுறாங்க. அந்த மாதிரி ஆனவர்களுடைய நிலை என்ன ஆகும்? கதி சத்கதியை தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா?
ஞானம் நிறைந்தவராக இருந்த போதிலும் ஒருவேளை யாராவது செய்யலை அப்படின்னா என்னன்னு சொல்கிறது? இதை திரும்பி எடுத்துக்கொண்டார் அப்படின்னா என்ன நிலைமை ஏற்படும்? வேண்டுமென்றே ஒருவேளை செய்யலை அப்படின்னா அவரை என்னன்னு சொல்லலாம்? லைட் மற்றும் மைட் ரூபம் இருந்த போதிலும் ஏன் செய்ய முடியல? என்ன காரணம்? ஞானம் உங்களுடைய புத்தி வரை இருக்குது, விவேகம் வரை இருக்குது, தெரிஞ்சிருக்கீங்க, அது சரிதான். ஆனால் ஞானத்தை நடைமுறையில் கொண்டு வருவது மற்றும் உள்ளே நிரப்புவது எப்படி அப்படின்னு தெரியுது. உணவு இருக்குது, சாப்பிடவும் செய்கிறீங்க. ஆனால் சாப்பிடுவது வேறு விஷயம், சாப்பிட்டு அதை ஜீரணம் செய்வது வேறு விஷயம். உள்ளே நிரப்புறது இல்லை, ஜீரணம் ஆகிறது இல்லை, ரத்தமாக ஆகலை, மேலும் சக்தி கிடைக்கல. நாக்களவு கீழே சாப்பிட்றீங்க அப்படின்னா ரத்தமாக ஆகாது, சக்தி கிடைக்காது. உள்ளே நிரம்பிய பிறகுதான் சக்தியினுடைய ரூபமாகுது. உள்ளே நிரம்பலை அப்படின்னா நாக்கினுடைய ரசனையோடு இருந்துடுது. உள்ளே நிரப்பினால் சக்தி ஆகும். கேட்பதில் ஆர்வம் வந்தது, புரிஞ்சுக்கிட்டது, புரிஞ்சுக்கிட்டீங்க, ஆனால் உள்ளே நிரப்பலை, நடைமுறையில் கொண்டு வரல. எவ்வளோ தாரணையில் வந்ததோ சமஸ்காரம் ஆகிவிடுதோ அப்போதான் நடைமுறையில் வெற்றியினுடைய சொரூபம் தென்படும். ஞானம் நிறைந்த நிலையினுடைய அர்த்தம் என்ன? ஞானம் நிறைந்தனுடைய அர்த்தம் ஒவ்வொரு கர்மேந்திரங்களில் ஞானம் நிரம்பிடணும். என்ன செய்யணும் மற்றும் என்ன செய்யக்கூடாது என்று இருந்தால் ஏமாற்றம் அடையும் விஷயம் இருக்கும். எப்பொழுது ஆத்மாவில் ஞானம் வந்துடுது அப்படின்னா கண்களும் உள் உணர்வும் ஏமாற்றம் கொடுக்காது. பிறகு அனைத்து இந்திரியங்களில் ஞானம் நிரம்பிடுது. எப்படி உணவுனால சக்தி நிரம்பிடுது, பின்பு சக்தியின் ஆதாரத்தினால காரியம் நடக்குது. இப்போ ஞானத்தை நிரப்பணும். ஒவ்வொரு கர்ம இந்திரியத்தையும் ஞானம் நிறைந்ததாக ஆக்குங்க. ஒவ்வொரு வருடம் வரீங்க, இப்போ செய்வோம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்துட்டு போறீங்க. இப்போ இந்த உறுதிமொழி எப்பொழுது நிறைவேறும்? என்ன நினைக்கிறீங்களோ மற்றும் என்ன காரியம் செய்கிறீங்களோ இந்த இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்திற்கான காரணம் என்ன? முழுமையாக செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க, மேலும் நடப்பது பாதி. இவ்வளோ வித்தியாசம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? திட்டத்தையும் அதிகமாக உருவாக்குவீங்க, ஊக்கத்தையும் அதிகமாக கொண்டு வர்றீங்க, மேலும் புரிந்து உறுதிமொழி செய்கிறீங்க. அனைத்து விஷயங்களும் வரதான் செய்யும். ஆனால் நடைமுறை மற்றும் புரிந்து கொண்டதில் வித்தியாசம் ஏற்பட்டுடும். இதற்கான காரணம் என்ன?
இந்த சமஸ்காரங்களை ஆகூதியாக போட்டுவிட்டு செல்றீங்க. பின்பு எங்கிருந்து வந்தது? ஸ்வாகா செய்து செல்றீங்க அப்படின்னா பிறகு ஏன் வருது அது? காரணம் தேக அபிமானம். அலட்சியம் மீண்டும் ஏன் திரும்பி வருது? இதற்கான காரணம் என்ன? காரணம் என்ன அப்படின்னா, ஸ்வாகா செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை செய்து செல்றீங்க. ஆனால் எண்ணத்தின் கூடவே எப்படி விதை விதைக்கிறீங்க, பின்பு அதை பராமரிக்கிறீங்க. ஆனால் இதில் என்ன பராமரிப்பு தேவையோ அந்த பராமரிப்பை செய்வது கிடையாது. நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய அவசியத்தை வைக்கணும். நீங்கள் விதை விதைத்து விட்டு அலட்சியமானவராக ஆகிடுறீங்க. பாபாவுக்கு கொடுத்தாகிடுச்சு. இப்போ பாபாவுக்கு தான் தெரியும் இது பாபாவினுடைய வேலையாகும் அப்படின்னு யோசிக்கிறீங்க. நீங்கள் அதனை பாலனை செய்யலை. ஆக்கினால வார்த்தைகள் மற்றும் மனதின் மேல் கவனம் வேணும். எப்படி விதை விதைச்சி விதை உறுதியாக வளரணும் அப்படின்னு தண்ணி விடுறீங்க. விதைக்கு தினசரி தண்ணீர் விட வேண்டியது இருக்குது இல்லையா? அதே மாதிரி எண்ணம் அப்படிங்கிற அந்த விதையை மீண்டும் சோதிக்கணும். அதில் குறை ஏற்பட்டுடுது. மேலும் அதை பற்றி கவலைப்படாதவர்களை என்னன்னு சொல்றது? ஓய்வு விரும்பியாக ஆகிடுறீங்க. ஓய்வு விருப்பத்தினுடைய சமஸ்காரம் இருப்பது கிடையாது. ஆனால் சிந்தனையினுடைய எண்ணம் இருக்கணும். ஒவ்வொரு சமஸ்காரத்தினுடைய கவலை இருக்கணும். முயற்சி செய்வதில் இருக்கும் ஒரு குறையின் கரை கூட மிக பெரியதாக தென்படும். பின்பு மிக சிறிய கரை தன்னுடைய மதிப்பை குறைச்சிடும் அப்படிங்கிற எண்ணம் எப்பொழுதும் வருது. சிந்தனை கவலையினுடைய ரூபத்தில் இருக்கணும். அது இல்லை அப்படின்னா அலட்சியத்தன்மை இருக்குது. சொல்கிறீங்க, ஆனால் செய்வது கிடையாது. எது பிற்காலத்தின் யுக்தியாக இருக்குதோ அதை நடைமுறையில் கொண்டு வாங்க. ஓய்வு விரும்பி தேவதை நிலையினுடைய சமஸ்காரம் அது அதிகமாக இருக்குது. சங்கமயுகத்தின் பிராமண சமஸ்காரமாக தியாகம் செய்பவராக இருப்பது அது குறைவாக வெளிப்படுது. தியாகம் இல்லாமல் பாக்கியம் உருவாவது கிடையாது. சரி செஞ்சிடலாம், அப்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இது ஓய்வு விரும்பினுடைய சமஸ்காரம். அவசியம் செய்வேன் அப்படிங்கிற இது பிராமணனுடைய சமஸ்காரம். வெளி உலக படிப்பில் யாருக்கு கவலை இருக்குதோ அவர் தேர்ச்சி பெற்றுடுவாங்க. அவருடைய தூக்கம் கலைஞ்சிடும். யார் ஓய்வு விரும்பியாக இருப்பாங்களோ அவங்க எப்படி தேர்ச்சி அடைவாங்க? நடைமுறையில் செய்யணும்னு இப்போ நினைக்கிறீங்க. கவலை ஏற்படணும், நற்சிந்தனை இருக்கணும். சம்பூர்ணமாவதற்கான கவலை, பலகீனத்தை அகற்றுவதற்கான கவலை மற்றும் பிரத்யட்ச பலனை கொடுப்பதற்கான கவலை இருக்கணும். வரதானம்: தன்னுடைய சக்திகள் மற்றும் குணங்கள் மூலமாக பலமற்றவரை சக்தி நிறைந்தவராக ஆக்கக்கூடிய உயர்ந்த வள்ளல் மற்றும் சகயோகியாக ஆகுக.
உயர்ந்த வள்ளல் மற்றும் சகயோகியாக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா தன்னுடைய சக்திகள் மற்றும் குணங்கள் மூலமாக பலமற்றவரை சக்தி நிறைந்தவராக ஆக்கணும். பாபா விளக்கம் கொடுக்குறாங்க. உயர்ந்த நிலை உள்ள உண்மையான குழந்தைகளின் அனைத்து சக்திகள் மற்றும் அனைத்து குணங்கள் தேவையான நேரத்தில் எப்பொழுதும் சகயோகியாக இருக்குது. தந்தை மூலமாக கிடைச்சிருக்கக்கூடிய அந்த குணங்கள் மற்றும் சக்திகளை அஞ்ஞான ஆத்மாக்களுக்கு தானமாக கொடுப்பது மற்றும் பிராமண ஆத்மாக்களுக்கு சகயோகம் கொடுப்பது தான் அவங்களுடைய சேவையினுடைய விசேஷ சொரூபம். பலமற்றவரை சக்தி நிறைந்தவராக ஆக்குவது என்ற இதுதான் உயர்ந்த தானம் மற்றும் சகயோகம். எப்படி வார்த்தைகள் மூலமாக மற்றும் மனசக்தி மூலமாக சேவை செய்கிறீங்களோ அதே மாதிரி கிடைத்திருக்கும் குணங்கள் மற்றும் சக்திகளின் சகயோகத்தை மற்ற ஆத்மாக்களுக்கு கொடுங்க, பிராப்தி செய்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. பாபா ஸ்லோகனில் சொல்கிறாங்க, யார் திட நிச்சயத்தோடு பாக்கியத்தை நிச்சயம் செய்துடுறாங்களோ அவங்க தான் எப்பொழுதும் கவலையின்றி இருக்கிறாங்க. யார் எப்பயும் கவலையின்றி இருக்க முடியும் அப்படின்னா திட நிச்சயத்தோடு பாக்கியத்தை நிச்சயம் செய்யக்கூடிய. இந்த முரளினுடைய விசேஷமான ஞான முத்துக்கள் என்ன அப்படின்னா, அழிவற்ற ருத்ர ஞான மகா யக்ஞம் மதுபன். இந்த மகா யஜ்யத்தில் உங்களினுடைய ஆர்வத்தை அக்னியாக மாற்றுங்க. அந்த அக்னியில் அனைத்து வீணான எண்ணங்கள், அனைத்து பலகீனங்கள் மற்றும் அனைத்து மீதமுள்ள பழைய சமஸ்காரங்கள் முற்றிலும் சாம்பல் ஆகணும். இரண்டாவதாக, புத்தியில் ஞானம் இருக்கு, ஆனால் ஞானம் நிறைந்தவராக ஆகலை. ஒவ்வொரு கர்ம இயந்திரங்களிலும் ஞானம் நிறைஞ்சிருக்கணும் என்பதுதான் ஞானம் நிறைந்தவராவது. ஆகினால உணவை உண்பதோடு கூடவே ஒன்று கலந்து, அதாவது ஜீரணமாவதின் மூலம்தான் உடலில் சக்தி வருது. அதுபோல ஆத்மாவாகிய நம்மிடம் சக்தி வருது. மூன்றாவதாக, எந்த அளவு ஞானம் தாரணையில் வருதோ அது சமஸ்காரமாக ஆகிடுது. அப்போ தான் நடைமுறையில் வெற்றியினுடைய சொரூபம் தென்படும். எந்த அளவு ஞானம் தாரணையில் வருதோ அது சமஸ்காரமாக ஆகுது. அப்போ தான் நடைமுறையில் வெற்றியினுடைய சொரூபம் தென்படுது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.